எங்களோட குடும்பத்து டாக்டர் வேணும்.
நாங்கள் பல பதில் சொல்ல இயலாது என்றாலும் மந்தியில நிற்கிறேன் எல்லாம்.
உண்மைதான். ஓ வேற எதுவும் வருத்தங்கள் என்று சொன்னா அது நோமல். அந்த கண் அந்த தலையில தேங்காய் விழுந்தது, அவ வயசு போனவ தானே, கண்ணையும் வந்து பார்க்கிறார் ஆலயமா. இந்த சரீரம் வந்து அவர் தங்குகிற ஆலயம். அப்ப இந்த ஆலயத்தை வந்து நாங்கள் கட்டாயம் கவனமாக நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். நீங்க உண்மையா கவலைப்பட்டிருப்பீங்க. பதினெட்டு வயசு பார்க்கணும், அடுத்த டென்ஷன், கவலை, பயம். என் அம்மா
வீட்டை
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் உங்கள் நித்தி.
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட நித்தி வீட்டை தான் நிற்கிறோம்.
ம்
ஓகே, நேற்று வந்து நாங்கள் வீடியோ பதிவு செய்கிறேன். நித்தி நேற்று காணொளி பதிவு செய்யலை.
ம்
இன்றைக்கு வந்து நித்தி வீட்டை நிற்கிறோம். ஆனால் இன்றைக்கு வந்து என்ன காணொளி நிற்கிறாங்க?
இன்றைக்கு
இன்றைக்கு வந்து வளமையாக போடுற சமையல் காணொளி நாங்கள் போடல.
ம்
ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று
எங்கள் அம்மா கொஞ்சம் உடல்நிலை சரி.
நேற்று வந்து காணொளி நாங்கள் பதிவு செய்யலை. முந்தின நாள் வந்து என்ன கிழமை, வெள்ளிக்கிழமை என்ன, முந்தின நாள் வெள்ளிக்கிழமை வந்து நான் வந்து அம்மா வீட்டை வந்தேன். நானோ வியாழக்கிழமை, வியாழக்கிழமை சாரி பார்த்தீங்கன்னா மறந்து இன்றைய ஞாயிற்றுக்கிழமை நினச்சி கதைக்கிறேன்.
இந்த நாள் இல்லை, நேற்று தான் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை.
என்ன வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து நான் அம்மா வீட்டை இங்கே வந்து நின்றேன். நான் நின்றுட்டு பின்னேரம் போனான். என்ன ஒரு ஆறு மணி ஆறரை போல் போனான்.
ம்
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் இங்கே இல்லை, நீங்கள் இல்லை என்ன, இவர் வந்து வெளியால் போயிட்டார் தூரமாக. அப்போ நாங்கள் இங்கே வந்து நின்றுட்டு எங்களோட அம்மாவுக்கு வந்து ஒரு கிழமையாகவே அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை அவ்வளோத்துக்கு நல்லதாக இல்லைண்ணே.
இப்போ கொஞ்சம் பனி காலம் தானே, கிளைமேட் கொஞ்சம் மாறிட்டு.
ஆ
ஆனால் இப்போ மழை வர்ற டைம் தான் நான் பனி.
பனி. அப்போ ஒரு கிழமையாக வந்து உடல்நிலை அவாவுக்கும் இயலாது. அப்படி இருந்தும் அம்மாவை மந்திய ஹாஸ்பிட்டலில் வந்து அம்மாவுக்கு கொண்டே நாங்கள் காட்டியிருந்தாங்க. என்ன கூடுதலாக வந்து மந்தியில் எடுத்தால் அம்மாவுக்கு ஓகே.
அதுக்கு முந்தின நாள் அம்மா மந்தியை போய் ஆவி பிடிச்சிட்டு வந்தவா.
ஓ நான் சொல்கிறேன் ஓடர்படி நித்திக்கு ஞாபகம் இல்லை ஓடர்படி சொல்லு தெரியும், அதான் நான் சொல்கிறேன். அப்போ மந்தியேக்கு போய் அம்மாவுக்கு ஆவியெல்லாம் பிடிச்சி அம்மாவுக்கு வந்து என்ன இந்த சளி கொஞ்சம் அவாக்கு வந்து கொஞ்சம் அவ தன்னை வந்து கவனிக்கிறீள், அதான் மெயின் பிரச்சனை. நேரத்துக்கு நேரம் சாப்பிட்றீள், என்னென்றாலுமே பிள்ளைகள் பிள்ளைகள்ண்டு பிள்ளைகளுக்கு என்னத்தை எல்லாத்தையும் கொடுப்பேன். சத்தானதெல்லாம் பிள்ளைகளுக்கு, மற்றதை அவ சாப்பிடுவா.
அம்மா முந்தி சொல்லுவான், சதையை கொடுத்து எலும்ப தின்றது உங்களை
ஆஹ் சதையை எங்களுக்கு தருவா, எலும்பாவா சாப்பிடுவா. அப்போ அதால் வந்து அம்மாவுக்கு வந்து நார்மலாக ஒரு சளிதான் ஒன்று வந்திருந்தது. அது வந்து அவாக்கு நோய் எதிர்ப்பு சக்தி காணாதால அவாக்கு வந்து அது ஒரு விபரீதமாக முடிந்து விட்டது. என்னென்னு விபரீதம், அவாக்கு வந்து கூடிட்டு அந்த பீக்காயினபடியே சளி வந்து கொஞ்சம் அடைக்க வலிக்குது.
உடல்நிலை சரியான வீக் ஆயிட்டு.
அப்படின்னு அம்மா மந்தியேக்கு போய் சரியோ மந்தியேக்கு போய் ஆவியெல்லாம் இவன் இப்போ டாக்டர், இவன் எங்களோட குடும்பத்துக்கு ஒரு டாக்டர் வேணும், கட்டாயம்
அடப்ட் ஒற்றை ஒற்றை கண் தெரியும், ஒற்றை
எங்களோட குடும்பத்துக்கு டாக்டர் வேணும்.
சரி, அப்போ அம்மா வந்து மந்தியில போய் ஆவி பிடிச்சிட்டு வந்து அங்கே வந்து மருந்து கொடுக்கல, அவ அதை மட்டும் தான் பிடிச்சி விட்டு அப்படியே வந்து வீட்டை தான் நின்றவ அம்மா. பின்னேரம் தான் இங்கே வந்தவா. வீட்டை வந்து வடிவா நல்ல மாதிரி இருந்து சாப்பிட்டுட்டு வீட்டு அடுத்து அந்த இங்கே பின்னேரம் வந்து அடுத்த நாள் விடிய இவர் போயிட்டார் தூரிடம். அப்போ நான் இங்கே லிதியாவும் நானும் வந்திருந்த நாங்கள் கொழும்புக்கு கொழும்புக்கு இவர் போயிட்டார். அப்போ நானும் லிதியாவும் இங்கே வந்திருந்தாங்க. ஆனால் எனக்கு தெரியும் இவரும் சொன்னவர் முதல் நாள் அம்மா அந்த உடல்நிலை அவ்வளோத்துக்கு சரியில்லை தூக்காண்டா. அப்போ நானும் என்ன செய்யறது, நான் யோசிக்கல, சளிதான நோமெல்லாம் எல்லாருக்குமே வாரதான், இப்போ நோமெல்லாம் எல்லாருக்குமே இருக்குதுன்னுட்டு சும்மா அந்த மருந்துகள் சில வேளை ரூவன் அந்த இதுகளெல்லாம் கொடுக்குறேன் எனக்கு குளிசிகள் எல்லாம். அப்போ அம்மா பெருசாக அந்த காட்டி கொடுக்காதால நாங்களும் வந்து அதை பெருசுபடுத்தேன். அவாவும் அப்படியே வச்சு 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 நோமெல்லாம் இருப்பா. வந்தண்டு நான் இங்கே வந்துட்டு ஒரு ஆறரை போல் நானும் டோபினாவை கூட்டிக் கொண்டு போனேன். இல்லை நான் தனியாக தனியாக கூட்டி கொண்டு போய் நான் மறந்து போட்டேன் அம்மாவோட வந்து ஒரு தரம் இல்லையன்றது. முதல் நாள் தங்கச்சி நின்றவா,
நானும் அடிக்கடி இப்படி நடக்க அக்கா சொல்றேன், அம்மா தனிய தனியன்னு புறம் என்ன சொல்ல ஒரு மாதிரி நினைக்கிறா. சரி எல்லாம் சரி போட்டுக்கும் அவள் எதுக்கு மாட்டா அம்மா கூப்பிட, அம்மா வளமையா சொல்றான் தனியனுக்கு எது மாட்டா கூப்பிட சொல், கூப்பிட மாட்டா.
ஆனால் அம்மா கூப்பிட மாட்டேன், பிள்ளைகளையும் கூப்பிட மாட்டேன். அப்போ முதல் நாள் எங்கட கேம்பஸ் படிக்கிற தங்கச்சி நின்றவா, நான் டோவினா கூட்டி கொண்டான். அடுத்த நாள் அவள் இல்லாதபடியா நான் அதை மறந்தும் போட்டேன். நான் இவாவை கூட்டி கொண்டு போட்டேன். போய் அங்கே லிதியாக்கெல்லாம் சாப்பாடு தீர்த்துட்டு ஒரு எட்டு மணி போல் எனக்கு ஞாபகம் வந்து அம்மா தனியாக விழப்படி வா பக்கத்தில் இருந்தாலும் தெரியாது இவாக்கு வந்து பிள்ளை இருக்குது, ஏற்கனவே நேகாக்கும் வந்து அந்தாண்டு வந்து காய்ச்சல். அப்போ இவா அந்த பக்கத்தில் இருந்தாலும் அம்மா பக்கத்து ஒரு ஆள் இருக்குமா போல வராதுன்னுட்டு அப்புறம் நான்
ஓ நேயாக்கு அதோட நைட்டெலாம் நான் கட்டாயம் வேணும்.
ஓ பால் குடிக்கிறது.
பத்து நிமிஷம் காமணி தவிர கிளம்பி கொண்டே இருப்பா.
அப்போ நான் என்ன செய்தேன், உடனே இவருக்கு கால் பண்ணி சொன்னேன், இப்படி நீங்களும் கூட எடுத்து சொன்னீங்களே என்ன.
நான் தான் போகணுன்னு சொன்னேன் ஃபார்மசியில் இப்படி மருந்து வேண்டிட்டு வர சொல்ல அக்கா சொல்லிச்சு நான் இங்கே வந்துட்டேன், வீட்டடிக்கு வந்துட்டேன்.
அடுத்து நான் இவருக்கு கால் பண்ணிக்கணும், அப்படி நான் போகிறேன் போய் அம்மா தனிங்க. ஆனால் இவ்வளவு சீரியஸ்ன்னு எனக்கு தெரியாது அம்மாவா. அம்மா தனிங்க, நான் டோமினாவை கொண்டே விட்டுட்டு நான் அணு வீட்டை போய் நிற்பேன்.
எங்களுக்கும் தெரியா மருந்துக்கு மட்டும்தான் சொல்ல சொன்னுவா.
அணு வீட்டை நின்று வே கொழும்பால அப்படி அங்கான வருவினா நான் அப்படியே வீட்டை போகலாம்னு தான் நான் வந்தேன். இங்கே வந்தா அம்மா நிலவரத்தை பார்க்க பயந்து போட்டேன். நான் இப்படி இப்படி இழுக்கிறா, இழுத்து இழுத்து சொல்றா, தான் இந்த இரவை சமாளிப்பேன், நாளைக்கு நான் மந்தியே போறேன்னு அம்மா சொல்றா. எனக்கோ இல்லை, எனக்கு கொஞ்சம் அந்த விளங்கின மாதிரி கிடக்கு, இதா வாவாலே இயலாத ஒரு இது கட்டம் தான். சரியா கண்ணெல்லாம் சரி இயலாம வேற. பிறகு என்ன செய்யணும்னு சொன்னா உடனே தம்பியை சொன்னேன், இப்படி கூட்டி கொண்டு போக சொல்லி, மோட்டர் பைக் நிற்குதானே கூட்டி கொண்டு போய். இப்போ மாமா தான் சொன்னார், இல்லை அவள் ஆட்டோவில் கூட்டி கொண்டு போங்கோ, ஏண்டா பனி குளிர் அவள் அப்படியே இல்லாமல் இருக்கிறான்னு. அப்போ மந்தியைக்கு தான் போக சொல்லி மாமாவே சொன்னது. அம்மா தான் இல்லை அங்கே மறிப்பு நான் தான் டூவின்ஸுக்கு போகிறேன்னு சொல்லி.
டூன்ஸு முந்தி நேயாக்கு ஞாபகம் இருக்கு, மூக்கால சத்தி எடுத்து நீ மயங்கி பயந்து ரூன்ஸு கொண்டு போவே சொல்லிச்சு நான் இங்கே எடுக்க மாட்டேன், இங்கே மந்தியை கொண்டு போவோம். அவே கூடுதலாக அந்த வயசு வந்தாங்களோ குழந்தைகளோ நைட்டில் எடுத்துக்கொள்ள மாட்டோம், மருந்து நம்பி கொடுக்க மாட்டோம், எடுக்க மாட்டோம், மந்தியை தான் போக சொல்லுவேன்.
ஆ அப்போ ஒன்பது மணிக்கு அம்மா, எட்டரைக்கு நான் வந்தேன்னா ஒன்பது மணிக்கு அம்மா ரூம்ஸுக்கு போகிறா. ஒரு பத்து மணி மட்டும் அம்மா அந்த முடிவே இல்லை. ஆனால் அம் அம்மாவோட போனது வந்து டோவினா தான் போனது. ஏன்னா இவா வந்து நேகா வச்சிருந்தது, லிதியாவுக்கு மந்தண்டு வந்து கொஞ்சம் தடிமனமாக இருந்தது. அப்பா இல்லை, அப்பா தான் லிதியா ஆளுமன்றக்காண்டி நான் லிதியாவோட இருந்தது. ஆக சீரியஸ்ன்னா நான் போயிருப்பேன். அப்போ டோவினா பழகத்தானே வேணுமாவா வந்து அனுப்பினது என்ன. அப்போ ரூபன்ஸுக்கு அனுப்பினா பத்து மணி மட்டும் டோவினா சொல்லிச்சு, டாக்டர் பார்க்கல, சனமாக இருக்குது, பார்த்தா அப்புறம் சொல்கிறேன். பிறகு நான் கால் பண்ணி கேட்க சொன்னால் ரெண்டு தடவை அம்மாவுக்கு ஆவி பிடிக்கணுமா, ஒரு ஊசி ஒன்று போடணும், அந்த ஊசியும் போட சரி வருமா.
நான் ஊசி கண்டா பயந்து நாங்க சளிக்கேன் ஊசி பிடிக்கிறேன்.
நான் ஊசி என்று நானும் பயந்துட்டேன்.
நான் ஊசி
அதான் என்னத்துக்கு ஊசி என்று. பிறகு ஒரு பத்தரை அவளோட என்ன சொல்லிச்சுது, அம்மாவுக்கு வந்து மூச்சு வந்து குறையுதாமாம், அந்த தெரியாது அவள் வந்து கொஞ்சம் மெல் அந்த மெல்லிசும் சத்து குறைவு தானே, குறையுதாமாம், அவ அவ வந்து மந்தியேக்கு தான் போக சொன்னாங்க.
ஒட்சிசன் குறைஞ்சு குறைஞ்சு கூடுதாண்டு
அதோடு நாங்கள் அழுது பயந்து டென்ஷன் ஆகி
பயந்துட்டோமோ. ஆனா அவங்க என்ன சொன்னாண்டா, இப்ப வயசு போனாங்களோ குழந்தைகளோ மருந்தை நம்பி கொடுத்துட்டு பிறகு உண்டுண்டா தாங்கள் பல பதில் சொல்ல இயலாது என்றாலும் மந்தியில நிற்கிறதா நல்ல மாட்டான், அதுவும் நல்லந்தான் அப்படின்னுட்டார்.
உண்மைதான். ஓ உண்மைதான். அப்போ அவன் அங்கே வந்து சொல்லி, ஆனால் உண்மையாக அவ்வளோத்துக்கும் வந்து நிறைய காசு முடிஞ்சுது. என்ன நோம்புல நாங்கள் கொஞ்சம் தானே அது ஐயாயிரம் ரூபா கிட்ட முடிஞ்சு. சரி அது கூட பிரச்சனை இல்லை. பிறகு சொல்லிச்சுன்னா மந்தியேக்கு நீங்கள் போங்கன்னு சொல்லி அப்புறம் அதாலேயே நாங்கள் டோவினா மாமா அனுப்பிட்டோம். என்ன அனுப்பி அங்கே போனால் அங்கே வந்து அவை சொல்லிச்சுன்னா அம்மாவுக்கு வந்து ரத்த வீதம் காணாதபடியாக தான் அம்மாவுக்கு வந்து இப்படியான ஒரு நிலை வந்தது. இல்லாட்டி வந்து உண்மையாகவே நோமல்.
ம்
ரூபன் அன்றைக்கு சொன்னது எங்களுக்கு என்ன, நீங்கள் வந்து துக்காக்கா பயப்படவே தேவையில்லை. ஏன்னு சொன்னால் இது இதுதான் எனக்கும் வருத்தம், நாளாந்த நான் சமாளிக்கிறேன். ஆனால் நான் வந்து சின்ன ஆளாக இருக்கிறபடியாக நான் சமாளிக்கிறேன். அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் வயசு வந்தபடியாக அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை காணாதபடியாக தான் அவளுக்கு இவ்வளோ ஒரு பாதிப்பு மாதிரி இருக்குதுன்னு சொல்லி. ஆனால் அந்தாண்டு டோபின் அங்கே போன அப்புறம் அப்புறம் ரூபன் போனது என்ன ரூபன்ஸுக்கு அதால் கிட்டேண்டபடியாக ரூபன் போய் அப்புறம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு விட்டுட்டு அப்புறம் உடுப்பெல்லாம் கொண்டு ரூபன் தான் கொடுத்தது.
ரூவன் போன ரூம்ஸ்
அந்தாண்டு இவர் இல்லாதால நான் லிதியாவோட இருந்தது. பிறகு அடுத்த நாள் காலமே இல்லை, அந்தாண்டு நீங்கள் வந்துட்டீங்களே என்ன, அந்தாண்டு பத்தரைக்கு அம்மா போகிறா, இவர் ஒரு பதினொன்றரைக்கெல்லாம் வந்துட்டார்.
நைட் ஒன்
வந்து கொண்டிருக்கிறேன். பதினொன்றரைக்கு வந்து பிறகு நான் என்ன செய்தேன்னு சொன்னால், நான் போகத்தான் இருந்தேன். நான் பிறகு பார்த்தேன் டோபினா தான் நிற்குதுன்னு சொல்லிட்டுது. அப்போ நான் அடுத்த நாள் ஆறு மணிக்கு தான் போவேன். அம்மா அந்த முகத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சிட்டு கொஞ்சம் கண் வந்து தெளிவாக வந்துட்டுது. அம்மா சொன்னா தனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை தான் இருக்கிறேன். நான் உண்மையாகவே மந்தியில வந்து நல்ல கவனிப்பு, ஒன்றே ஒன்றே நினைச்சு கொள்ளணும். உண்மையாக ப்ரைவேட்டாக போகிறதையும் விட மந்தியைக்கு போகிறது நல்ல.
ஏண்டா அவன் கண் தங்கண்ட கண் பார்வையிலேயே நல்லா கவனிப்பா பாப்பினா.
ஓ நல்லா கவனி அம்மாவை.
நாங்கள் பிரைவேட்டா போய் காசையும் கொடுத்துட்டு மருந்த வேண்டி அந்த வீட்டை வச்சிருந்தா பயம் ஒரு பக்கம், வருத்தம் மாறாது.
அதான் அடுத்து அம்மாவில மந்தண்டு போன அந்த இரவு பத்தரைக்கு வந்து எல்லா ரெண்டு டாக்டர் மேர் வந்து கவனிச்சவையாம வடிவா கவனிச்சு ப்ரெஷர் சுகர் எல்லாமே பார்த்து ரத்தம் எடுத்து எல்லாமே பார்த்து நல்லா கவனிப்பா. அதான் அம்மா சொன்னா உங்க போன நேரம் நான் அங்கேயே போயிருக்கலாம்னு. அப்புறம் அதெல்லாம் பார்த்து முடிஞ்சு அடுத்த நாள் எல்லாம் எடுத்தது உடனே எல்லாமே எடுத்தது.
இசிஜி எல்லாம் எடுத்து பார்த்து
எடுத்து அப்புறம் அடுத்த நாள் காலமே நான் போயிட்டு வந்து அப்புறம் மதியம் நானே சமைச்சு கொண்டே வடிவா சாப்பாடு எல்லாம் கொடுத்து. அப்போ நித்தி வந்து பாவம் தான், நித்தி வந்து இங்கே நிற்கணும், கோழிகள் ஆடுகள் எல்லாம் நிற்குது, நேகா குட்டியோட நிற்கணும், டோபினா வந்து அம்மாவோட. அப்போ நான் சமைச்சு கொண்டு போனது. கேம்பஸ் படிக்கிற தங்கச்சி வந்து எக்ஸாம். அப்போ அவள் வந்து அவள் அங்கே இருந்தபடி அவள் வரையெல்லாம் போயிட்டு அந்த அவாவும் வந்து இரவு பன்னெண்டு மணிக்கு நான் சும்மா எடுத்து பார்த்தேன். நான் கோலான எடுக்கல, ஆனால் நீங்கள் சொல்லிட்டீங்களே.
எடுக்கல, ஃபோன் ஆஃப்ல இருந்து நான் மெசேஜ் தான் போட்டுவிட்டேன். அம்மா இப்படி ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லாட்டிக்கும் அப்புறம் அவள் பேசுவாளான போட இல்லை.
அதான் பேசி வந்தேன். அவ இரவு இரவா ஒரே அழுகியாமா.
நாலு மணி இருக்கும், மூணு ஓ நாலு மணி நாலு இருக்கும்.
அப்பதான் படிக்க எழும்பி இருக்கு போல.
எடுத்து ஆளாளண்டா அழுதாயி நான் அழுகிறேன்னு இருக்க அம்மா இங்கே நான் ஆஸ்பத்திரியில் இப்படி ஏலான்னு சொல்லி போனேன். வளமையாக அந்த பீசிங் மாதிரி இழுக்கிற மாதிரி இந்த சளி ஏன் சொல்லல அப்படி இப்படின்னுட்டு அம்மாவுக்கு எடுக்கிறேன் பையன்னுட்டு அப்புறம் அம்மாவோட வைக்கப்புறம்
நான் நான் மத்தியானம் சாப்பாடு கொடுத்துட்டு நான் என்ன செய்யேன், அம்மாவோட நின்றுனேன். நான் நின்று கொண்டு டோபினாவை வந்து வீட்டை விட்டேன். நான் குளிச்சு நித்திர கொள்ளட்டும் பாவம் தானே. நான் ஒரு மணிக்கு போய் அங்கேயே நின்றது. அப்போ அவள் எடுத்தவா ஃபோன்.
ம்
நான் இரவிரவா நித்திர கொள்ளையில. நான் சொன்னேன் நாங்களும் தானே எல்லாரும் நித்திர கொள்ளையில அந்த இட வேண்டும். அப்படி அவ வந்து சரியா கவலைப்பட்டுட்டா. உண்மையாவே அம்மான்னு சொன்னா யாருக்கு தான் கவலை வராது, பயம் வராது. எங்களுக்கு உண்மையாக வந்து நான் சிம்பிளாக கதைக்கிறேன். சரியா நான் பயந்து சரியா நான் கவலையா போயிட்டேன்னு சொன்னா அவள் அந்தபடி வேற எதுவும் வருத்தங்கள்னு சொன்னா அது நோமல் அந்த மூச்சு இழுத்துறதை விட ஒரு பயம் வந்துட்டு டக்குன்னு. அப்போ அதால் வந்து எங்களுக்கு அந்த கவலையாக போயிட்டு. அப்போ அந்தாண்டு ஒரு மணிக்கு நான் போயிட்டு அஞ்சு மணிக்கு அம்மாவுக்கு வந்து சொல்லிச்சுன்னா, நீங்கள் அம்மா நோமலாக இருக்குது, உங்களுக்கு மருந்தெல்லாம் தந்து நாங்கள் வீட்டை விடுறோம், அப்படி எதுவும் உங்களுக்கு எதுவும் பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு காட்டு ஒன்று கொடுத்து அதை கொண்டு வர சொல்லி.
ம்
அம்மாவுக்கு நல்ல சந்தோஷம். இந்தியா வீட்டு எப்படி அம்மாவுக்கு அந்த கட்டில் இருக்கிறதுக்கு அம்மாவுக்கு சரி வராது, நடந்து தெரிஞ்ச வேலை. நான் அம்மாவுக்கு அங்கே இருக்க டீ எல்லாம் போட்டு கொடுத்து கவனிச்சு
அதோட நே இஞ்ச அம்மா அம்மாண்டு நான் இங்கே வச்சு சமைக்கலான்னு சொல்லி அங்கே எல்லாம் கதவை பூட்டிட்டு சமைக்க அம்மா அம்மா அம்மாண்டு கூப்பிட்டாடி. அங்கே அம்மா அம்மாண்டான் கூப்பிடு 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 ஓடி திரிய.
ஆ
நான் சொன்னேன் ஃபோன் கதை நீ அம்மா அவ அங்கே ஆஸ்பத்திரியில் இருக்கிறா கதையாண்டு அப்புறம் ஃபோன் கதைச்சு கொண்டு திரிஞ்சாகும்.
நான் இல்லாமல் அரைச்ச தூள் இருந்தது வடிவ சமைச்சு சாப்பாடு அம்மா சாப்பிட்ட சந்தோஷமா இருந்துச்சு. டேஸ்ட்டோ டேஸ்ட் ஒன்றும் சொல்லல தெரியுமா, நான் கொஞ்சம் கீட்டாகணுன்ட்டு எனக்கு என்ன கோவம்னா நேரத்துக்கு நேரம் சாப்பிடாது.
பசி.
அப்போ அவள் வந்து வடிவா சாப்பிட்டு அஞ்சு மணிக்கு டிக்கெட் வெட்டுன்னு சொல்லி நாங்கள் பிறகு சந்தோஷமா, எனக்கும் நல்ல சந்தோஷமா அங்கே நிற்கவே இல்லை. நான் மதியம் சாப்பிடவும் இல்லை, தண்ணியும் குடிக்கல. அப்படியே நின்று பிறகு அம்மாவை நாங்கள் வந்து விட்ட விட்டாச்சு. அதுக்கு முதல் அம்மா கோப்பிட்டியில் மருந்தெல்லாம் கொடுத்தேன், நிறைய மருந்தெல்லாம் கொண்டு தான் வந்தவ. பிறகு அம்மாவுக்கு வந்து ஒரு சத்து மாவு கொண்டு வாங்கி கொண்டு வந்தேன் நாங்கள் சஸ்டோ என்னென்ன ஏன்னு சொன்னால் நாங்கள் அங்கே போய் ஃபார்மசியில் கேட்டது இப்படி ரத்த வீதம் காணாது. அடுத்து அம்மாவுக்கு வந்து இந்த முள்ளந்தண்டு பிரச்சனையும் இருக்குது. அப்போ அதுக்கும் வந்து ஏற்ற மாதிரி ஒரு மாவு உண்டு தாங்கன்னு சொல்ல வயசு சொல்லிச்சுன்னா சஸ்டோயன் நல்லம்மா. அதே மாதிரி அயன் குளுசை, வேற என்ன குளுசை, அந்த ரெண்டுமே போடணும் மாமா ஒரு நாளும்.
ம் பீக்கோ
அது போட்டால் அவைக்கு நார்மல் ஆகிடுமா.
அது நான் அம்மாவுக்கு வளமையை சொல்கிறத விட வேண்டியும் கொடுக்குறேன். நான் அம்மா அக்கறை இல்லை அதில் போடுறாரு
அது நீங்கள்லாம் பக்கத்தில் இருக்கிறீங்க, கொஞ்சம் அக்கறையாக கொடுக்கணும் என்ன.
கையில் எடுத்தேன்னு.
கையில் எடுத்து தண்ணி எடுத்து வாயில போட்டு பறக்கி விடணும் அம்மாவுக்கு உண்மையா என்ன. ஓகே, அதுதான் வந்து நான் நேற்று வீடியோ போடல. அஞ்சு மணிக்கு முந்தே நான் வந்துட்டேன். அப்போ இவர் சொன்னவர் சொன்னாங்களே ஏதாவது ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம்னு சொல்லி. எனக்கு அந்த என்னென்னு சொல்கிறது, ஹாஸ்பிட்டலில் போய் நின்றது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஆட்கள் அந்த ஒவ்வொருத்தரையும் பார்க்கல மைண்டு வந்து குழம்பிடும். என்ன நார்மலாக இப்போ நான் வந்து வீட்டில் வேலை செய்கிறதும் வீடியோ எடுக்கிறதும் எங்கேனாலும் இவையோட போகிறதும் தான் எங்களோட இதாகவே இருக்கிறது. எப்படியான இடங்களுக்கு போயிருக்கு சுற்றி ஒன்று அப்செட்டு தலையடியாகவே இருந்துச்சு. அங்கே எத்தனை விதமான ஆட்கள், இல்லாத ஆட்கள், வயசு போன ஆட்கள் எல்லாம் இருக்குது. உண்மையாக நான் பார்க்கத்தக்கணும் எத்தனை பேர் அழுகினம், வயசு போன ஆட்கள் ஒரு அறுபது எழுபது எழுபத்தஞ்சு வயசு எல்லாருமே அழுகினம். எனக்கு ஒரு அம்மா ஒரு ஆள் பக்கத்துன்னு சொன்னால், பிள்ளை நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, நான் சாரி அடிங்கன்னு சொல்ல, நான் பிள்ளை ஏன் பிள்ளை உயிரோடு இருப்பேன், நான் சாவலாமண்டா. நான் ஏனுங்க நீங்கள் அப்படி சொல்கிறீங்கன்னு சொல்ல, தனக்கு வந்து தலையில தேங்காய் விழுந்ததாம். தேங்காய் விழுந்து ஏன் சிரிக்க நித்திக்கும் தேங்காய் விழுந்தானே அதான் நித்தி சிரிக்கு.
ஒன்றும் இல்லை.
நித்திக்கு விழுந்த எத்தனை வருஷம் வரும்?
அது பதினஞ்சு வயசுல விழுந்துருக்கும்.
பதினஞ்சு வயசுல. அப்ப அதுண்ட தாக்கம் நித்திக்கும் இருக்கு அந்த மண்டை உரைக்கிறது. அப்ப அவாக்கு வந்து தேங்காய் விழுந்து தனக்கு ஏதோ காதுல பிரச்சனை செய்ததாம், காதுல என்ன பிரச்சனைன்னு. பிறகு பார்த்தா தனக்கு ப கண் அந்த தலையில தேங்காய் விழுந்தது அவ வயசு போனவ தானே, கண்ணையும் வந்து பாதிச்சுட்டுதான். அடுத்த காலிலையும் வந்து அவாக்கு ஒரு புண்ணுன்னு சொல்லி தனக்கு வந்து ஒரு பிள்ளை தானே, ஆம்பளை பிள்ளை, அவர் வந்து வெளிநாடாம். அப்போதான் எனக்கு உண்மையாக விளங்கினது, எங்களோட அம்மா அஞ்சு பிள்ளைகளை பெற்று வச்சுக்கிறது இவ்வளோ ஒரு சந்தோஷம் பாக்கியம் என்ன.
பாக்கியம்.
அவ சொன்ன ஒரு ஆம்பளை பிள்ளை தானாம், அந்த ஒரு ஆம்பளை பிள்ளையும் வந்து வெளிநாடாம். அப்ப இங்கே தானும் மனுஷனும் தானாம், அவருக்கும் வயசு போட்டு நான் அவரையும் பார்த்தேனா. அவ சொல்றா, எந்த மனுஷனுக்கு ஏன் நான் கஷ்டத்தை கொடுப்பேன், ஏன் நான் அப்படி கஷ்டப்படணும், தான் தன் மனுஷனு சொல்றதாம், என்னால நீங்க கஷ்டப்படாதீங்க, நான் சாக போறேன், நான் என்னண்டாலும் செய்ய போறேன்னு அவ எனக்கு சொல்றா. நீங்க அப்படி செய்யாதீங்க அம்மா, என்ன கஷ்டம் உங்களுக்கு வந்து எதுவும் கஷ்டங்கள் இருக்கோ பண ரீதியா? இல்லை ஒரு கஷ்டமும் இல்லை, தனக்கு பாக்குறதுக்கு ஆட்கள் இல்லைண்டா. அப்ப நான் சொன்னேன், உண்மை எனக்கு அதுல விளங்கி கொண்டாது தானே, ஒரு பிள்ளையாண்டு இருக்கக்கூடாது, ஒரு மூணு நாலு பிள்ளைகள் இருக்கிறது உண்மைக்குமே நல்லது தானே.
அதான்
அவர் என்ன பார்த்து கொண்டே இருக்கிறார் என்ன கதைக்கிறாரு. அப்படி என்ன கொஞ்சம் அப்செட் ஆகிட்டு அதால நாங்கள் உண்மையாகவே நேற்று வந்து காணொலி பதிவு செய்யலை. ஏன்னா முந்த நாள் நான் வீட்டை வந்து எனக்கு அதே மைண்ட் செட்டாகவே இருந்துச்சு.
அப்போ ஓகே, அப்போ நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் எல்லாம் முடிஞ்சு அப்போ அதுக்குள்ளே வந்து பெருசாக நாங்கள் ஒருத்தருக்குமே சொல்லல அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கிறேன்னு. நாங்கள்லாம் எங்களோட அம்மாவை பார்க்கணும், எங்களுடைய கடமைகளை சரியான முறையில் செய்யணும் என்ன. இப்போ அப்படி இருந்தும் எங்களோட அம்மா ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்னு சொல்லி எங்களோட பாஸ்டர் தான் வந்து அம்மா பார்த்துருந்தவர். அப்போ பார்த்து அந்த நேரமாக பார்த்து நானும் போயிட்டேன். ஒரு ஆறரை ஆறு முக்கால் இருக்கும். எனக்கும் சந்தோஷம். அப்போ நான் போயிருந்தேன். அப்போ நான் போனோடனே கொஞ்சம் இதாகத்தான் இருந்தேன் நான் அம்மாவோட. எனக்கு அம்மா என்ன இப்படி இருக்கிறா, என்ன இப்படி இருக்கணும், கொஞ்சமாக தன்னை கவனிக்கலாம் தானே, வா வாழான்னு வாக்கு வருத்தங்கள் அப்படி இப்படின்னு நான் காய்ச்சி பண்ணிக்க. அப்போ எங்களோட பாஸ்டரும் வந்துட்டேன். அப்போ வந்து உண்மையாக எனக்கும் வந்து அவர்கிட்ட அந்த வசனங்களை கேட்க அப்படியே நைஸாக உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளவு சொப்டா தன்மையாக ஒரு ரெண்டு வசனம் தான் கதைச்சிருப்பாரு. அம்மா அம்மாவுக்கு டக்குண்டு ஒரு இதாக போட்டுது அவர் கதைக்க. அவர் சொன்னார், இப்போ எங்கள் இந்த சரீரம் வந்து அது எங்களோட சரீரம் இல்லை, இது கவ கடவுளுக்குரிய சரீரம். இந்த சரீரத்தில் அவர் வந்து வாசம் செய்கிறார் ஆலயமா. இந்த சரீரம் வந்து அவர் தங்குகிற ஆலயம். அப்போ இந்த ஆலயத்தை வந்து நாங்கள் கட்டாயம் கவனமாக நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும்.
கெடுக்கக்கூடாது, கெடுக்கக்கூடாது.
ஆ கெடுக்கக்கூடாது. ஆ இது கதைக்கே பார்த்தீங்க இந்த மனுஷன் வேறு இருக்கிறார். அப்போ வந்து எங்களோட ஆலயத்தை வந்து நாங்கள் பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை.
நல்ல கேட்க
அந்த ஆலயத்தை கெடுக்கிற மாதிரி நாங்கள் எதையும் செய்யக்கூடாது, எதையும் நாங்கள் பிள்ளையா பேசக்கூடாது. இப்போ எங்களோட சரீர சரீரத்துல வந்து ஒரு வியாதியை நாங்கள் காண்றோம், அது எங்களுக்கு இருக்குன்னு சொன்னா கூட எங்களோட வாயால அதை என்னம்மா செய்யணும்?
சொல்ல
அறிக்கை செய்யணும். ஆஹ் அம்மா சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்லணும்.
திரும்ப திரும்ப சொல்லணும். நான் வருத்தமாக இருக்கிறேன், எனக்கு
இந்த வியாதிக்கு சொந்தக்காரன் நான் இல்லை, இந்த சரீரம் தேவனுடைய ஆலயம், இந்த வியாதிக்கு இந்த சரீரத்துல இடம் இல்லை, இயேசுவின் நாமத்தினால இதை நான் புறம்பே தள்ளுகிறேன்.
கோல் திரும்ப நினைக்கிறேன்.
இந்த கிருமி, இப்ப சளி வந்து நார்மலா ஒரு கிருமி, அந்த கிருமி எல்லாத்தையும் எங்களுடைய இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று சொல்லி நாங்கள் அதை விரட்டி அடிக்கணுமா. அப்ப அவர் வந்து இதை விட வடிவா விளக்கமா சொல்லியிருந்தவர், அதை நான் சுருக்கமா சொல்றேன்.
நாங்கள் வீட்டை போப்போம்.
ஓமம்மா, ஏன் ஏன் நீங்க இப்பவே தங்கச்சியோட விளையாடுங்க போங்க.
வீட்டை போ.
போக வேண்டாமோ? சரியா, ம் சரியா. அப்போ அப்படி வந்து வசனம் சொல்லி அவர் வந்து அம்மாண்ட கையில வச்சு இப்படி ப்ரே பண்ணிட்டு போனார். உண்மையா எனக்கு அது நல்ல ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ அவர் சொன்னார், இப்போ நார்மலாக வந்து க வருத்தம் இல்லையென்றும் ஒரு தரம் இல்லை. நார்மலாக இப்போ எல்லாரும் சொல்லினோம் இவைய கடவுளுடைய பிள்ளைகளானே இவைக்கு வருத்தம் வரணுமெண்டு. அப்படியானவைக்கு தான் வருத்தம் வரும். அதுக்கு ஒரு வசனமும் சொன்னார், உபத்திரவங்களும் உண்டு ஆனாலும் திடன் கொள்ளணும். அப்போ அப்படியானவைக்கு வந்து கடவுளோட வசனத்தை நாங்கள் அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு கொண்டு இருக்கணும். அதை பற்றி நாங்கள் சிந்திக்க கூடாது. அதான் அம்மாவுக்கு சொல்றேன் நான், இயலாதுன்னு சொல்லக்கூடாது. அம்மா இப்போ யாராவது தன் பழைய நண்பிகள் யாராவது சொந்தக்காரன் எனக்கு இப்போ இயலாது, அதான் நான் அவரிடம் தனியாக வலிக்கிறேன் அம்மா சொல்லிடுவேன் எனக்கு. அதெல்லாம் நான் அம்மா சொல்றேன், அப்படி சொல்லவே கூடாது அம்மா. ஏன்னா அம்மா கடவுளுடைய பிள்ளை, கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்துறது காணப்பட்டாலும் அதை காணப்படாத மாதிரி பேசணும், காணப்படுகிற சூழ்நிலை பொய்யண்ட மாதிரி. அப்படித்தான் நான் அம்மாவுக்கு சொல்றேன். நான் நான் சொல்ற மாதிரி எங்களோட பாஸ்டர்னு சொல்லியிருந்தவர். அவருக்கு வந்து உண்மையா நான் அதுல கதைச்சதை கேட்டிருந்தாலும் சந்தோஷமா இருந்திருக்கும் தெரியுமா?
நானும் வேற போட்டு கதைச்சு கொண்டு இருந்தேன்.
ம்.
நான் வேற நினைச்சிருப்பேன் என் பிள்ளைகள் எவ்வளவு தூரம் வளர்ந்துட்டு இப்படி கதைக்குதுன்னு சொல்லி.
சரியா?
தங்கச்சி
ம் சரி. அப்போ அப்படி ஒரு இதாக வேற யோசிச்சு இப்போ உண்மையாக அவர் வந்து எனக்கு நல்ல சந்தோஷம், அம்மாவுக்கும் சந்தோஷமே. நம்ம வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போயிருந்தவன்
அவாக்கு வீட்டை வந்து சந்தோஷமா நான் உடம்ப கவனிக்கணும்.
கட்டாயம் கவனிக்கணும். எங்களோட அம்மா வந்து இப்போ நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிருக்கும்.
அம்மா இப்ப நார்மலா எல்லாம் செய்யறா தானே, இப்ப நடக்கிறா, எல்லாம் யோசிக்கிறா, செய்யறா. நான் இப்ப தான் யோசிக்கணும், பிள்ளைகளுக்கு சந்தோஷமா இருக்கணும்.
இல்லை பாஸ்டர் வந்து நேற்று சொன்னார், அம்மாவுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, அம்மா பிள்ளைகளை நினைச்சு தானே கவலைப்படுறான். நான் அவருக்கு சொன்னேன், ஏன் பாஸ்டர் பிள்ளைகளை நினைச்சு கவலைப்படணும் அம்மா? என்னம்மா கவலைப்படுறதுக்கு என்ன இருக்குது? எல்லாரும் அவையவை தங்கள் தங்கள் இதை பார்த்து கொள்வினோம், சந்தோஷமா தான் எல்லாரும் இருக்கிறோமே. என்ன இதை விட உண்மையாக குறைவுகள் எவ்வளவு எவ்வளவு பேருக்கு எல்லாம் இருக்குது. ஆனாலும் நாங்கள் வாழ்றோமே. நித்தி வெளியால போய் பார்த்தா தெரியும், அம்மாக்கே தெரிஞ்சிருக்கு நேற்று ஹாஸ்பிட்டல்ல வந்து எத்தனை பேர் எத்தனை விதமான வியாதிகள் எவ்வளவு கஷ்டங்கள் எல்லாம் கூட வந்து இருக்குது.
ம்.
குறைவுகள் பிரச்சனை.
ஒரு நேர சாப்பாடுகள் கூட இல்லாம கூட அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்குது. நார்மலா வந்து ஒரு புள்ளி ஒன்று இதை நான் சொல்லணும், பதினெட்டு வயசு. இப்ப நீங்களும் யாராவது வந்து பார்த்துனீங்கன்னா உண்மையா கவலைப்பட்டிருப்பீங்க. பதினெட்டு வயசு அந்த பிள்ளைக்கு நெஞ்சு வலிக்குது, மூச்செடுக்க கஷ்டப்பட்டு கொண்டு வந்தவே. ஆனா அந்த பிள்ளைய செக் பண்ணி பார்க்கல அந்த பிள்ளைக்கு மன ரீதியா பாதிக்கப்பட்டு இந்த மூளை சுயன மாதிரி என்னன்னு சொல்றது, டக்குண்டு ஓடும், குளறும், கத்தும். ஆனா நல்ல வடிவான புள்ள, பதினெட்டு வயசு, ஏஎல் படிச்சு கொண்டிருக்கிற புள்ள.
ம்.
அவன் அம்மா கவலைப்பட்டு சொல்றான், இந்த புள்ள இடையில, அதாவது இந்த வருஷம் தான் அந்த பிள்ளைக்கு அப்படி நடந்தது. அப்ப எங்களோட பாஸ்டர் வந்து கதைச்சு கொண்டு நிக்க, எங்களோட பாஸ்டர் அந்த பிள்ளை இருக்குது, நீங்களா யாருண்டு? அப்ப எங்களோட தங்கச்சி டோவினா சொன்னா, அது எங்களோட பாஸ்டர்னு சொல்ல, நீங்க எனக்கு ஒருக்கா ஜெபம் பண்ணி விடுங்கோவன். அந்த பிள்ளை அதுல நின்று கேட்டுக்கொண்டே இருக்குது, எனக்கு ஒருக்கா நீங்க ஜெபம் பண்ணி விடுங்க, உங்களோட சர்ச் எங்க இருக்குது, ஜெபம் பண்ணிக்க என்னத்தை சொல்லி ஜெபம் பண்றதுன்னு சொல்லி எங்களோட பாஸ்டர் எல்லாம் அதை கேட்டது. அப்படி எவ்வளவோ வருத்தங்கள் எவ்வளவோ கஷ்டங்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்கணும். ஆனாலும் நாங்கள் இப்படி இருக்கிற மட்டும் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த இடத்துல நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, உண்மையா எல்லாருக்குமே கஷ்டம், எல்லாருக்குமே வருத்தங்கள் எல்லாமே இருக்குது.
போல மங்குட போல மண்ணாக்கு
ஆனாலும் அஹ் கடவுளுக்கு தான் உண்மையா நன்றி சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். நான் உண்மையா அதைத்தான் சொல்லுவேன். எங்களோட அம்மாவுக்கு வந்து வருத்தமோ சரி, உண்மையா கஷ்டம்தான்.
அம்மா வீட்டை போவேன்,
அவ ஹாஸ்பிட்டலில் போயிருந்தா போயில்லையா அம்மாவோ, அவ ஹாஸ்பிட்டலில் போயிருந்தா உண்மையா ஒரு நாள் இல்லையோண்டே இவ்வளோ கஷ்டம்.
அம்மா வீட்டை போவேன்.
என்ன நித்தி எப்படி இருந்த உங்களுக்கு அம்மா ஒரு நாள் இல்லாத?
சரியான கஷ்டம்தான்.
அதான் சரியான கஷ்டம், எனக்கும் கஷ்டம். ஏன்னா நாங்கள் ஒரு குடும்பாரர், அந்த டைமுக்கு அம்மா போய் பார்க்கணும். அடுத்த டென்ஷன், கவலை, பயம். என் அம்மாவா இருக்கிறதால வீட்டு பொறுப்புகள், வீடு வாசல் அப்படி, ஆடுகள் கோழிகள் அப்படி எவ்வளோ பொறுப்புகள், சமையல் சாப்பாடு.
வீட்டை இருக்கிற பொறுப்புகள் நிறைய, வீட்டு பொறுப்புகள் நிறைய.
ஆனாலும் கடவுளுக்கு நன்றி சொல்லணும், அந்த ஒரு நாளுக்குள்ள அம்மா வீட்டை வந்துட்டேன். நாங்கள் இல்லாமல் வீட்டை வச்சு வடிவா பார்க்கலாம், ஆனால் அந்த ஹாஸ்பிட்டல் பக்கம் போகவே கூடாது. அப்போ அப்படி இருக்க வைக்கல அம்மா வந்துட்டா. இனி நாங்கள் அம்மாவை கவனமாக பார்ப்போம். என்ன கொஞ்சம் நீங்கள் யாராவது கொமெண்ட்ஸில் சொல்லுங்க, ரத்தம் ஊறுறதுக்கு வந்து என்ன சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லுங்க. ஏன்னா ரத்த வீதம் தான் அம்மா காணாது, கொஞ்சம் எப்படியான சாப்பாடுகள் கொடுக்கணும்.
ம்.
நேற்று பேர் சொன்னார், என்ன மிரக்கறி வாங்கிட்டு வரேன்னு. நான் சொன்னேன், அம்மாவுக்கு ரத்தம் ஊறுற மாதிரி, ரத்தம் ஊறுற மாதிரி மிரக்கறி வாங்கி கொண்டு வாங்க.
முருங்கையில அதெல்லாம் இல்லை.
பீட்ரூட் நேற்று நாங்கள் கொடுக்கல. ஏன்னா முந்தின நாள் மஞ்சி பீட்ரூட் சாப்பிட்டதானே. நேற்று நான் வந்து வாழைப்புத்தி வர கோவா கேரட் போஞ்சி குழம்பு வெள்ளைக்கறி மீன் அரைச்ச தூள் போட்டு கறி வச்சு முட்டையும் வச்சு கொடுத்துறேன்.
கூடுதலாக முருங்கையில் பீட்ரூட்.
அதெல்லாம் இங்கே தான் நீங்கள் செய்து சுண்டி கொடுக்கணும்.
இங்கே மரமே இல்லை. எத்தனை மரம் இருக்கு மரம்?
மரம் இல்லை. ஆனால் நீங்கள் சொன்னீங்களே என்ன காலமே முருங்கையில், அடுத்தது முசுட்டை, அந்த முள்ளந்தண்டதுக்கு என்ன இல்லை இல்லை அந்த இதை ரசம் வச்சு குடிக்கிறேன்னு இது முடக்கத்தானோ ஆ அதெல்லாம் வந்து அவாக்கு நல்லா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று செய்யணும் நேஹா குட்டி.
முள்ளங்கியா? ம் என்ன முடக்கத்தனம்.
என்ன அப்போ நேஹா குட்டியை கேப்பம் வந்து அம்மம்மா இல்லாதது எப்படி இருந்தது? நேஹா குட்டிக்கு எப்படி இருந்தது?
ஐயோ, நேற்று ஒரு நாள் நான் சமாளிக்கப்பட்ட பாடு சொல்ல தேவை.
நேஹாக்கு எப்படி இருந்த அம்மம்மா இல்லாது? ம் எப்படி இருந்தது? சந்தோஷமா இருந்தது நேற்று அம்மம்மா வேற? ம் ம் கிடைக்கலையே.
கதைக்கல அம்மாவோட நேற்று. யோ கதைக்கவே இல்லை.
ஆ சரி அப்போ ஓகே. அப்போ இப்போ நாங்கள் வந்து இந்த காணொலி வந்து பதிவு செய்யறதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், உண்மையாகவே வந்து ஒவ்வொரு பிள்ளைகளும் வேண்டிய அம்மா அப்பாவை பார்க்க வேண்டியது கட்டாயமான ஒரு கடமை. அம்மா அப்பாவை வந்து உண்மையாக நான் எல்லாம் அந்த ஒரு நாள் வந்து அம்மா கேளாத அம்மா இல்லையோன்றோன்னே ஏதோ உங்களை விட்டு என்னவோ இல்லாத மாதிரி ஒரு பெரிய ஒரு இழப்பு மாதிரி இருந்துச்சு.
நீ அஞ்சு வா.
அந்த ஒரு நாள் உண்மையாகவே கஷ்டமாக இருந்தது. என்னதான் நாங்கள் கல்யாணம் கட்டி எங்களுக்கு ஃபேமிலி பிள்ளைகள் இருந்தாலும் ஓ அந்த ஒரு ஒரு நாள் நித்திரையே கொள்ளையில நாங்கள் பயம் அழுக கவலை இல்லாம்.
நைட்டெல்லாம் நித்திரையே கொள்ளையில நான் ஒரு என்னன்னு சொல்ற திடீரென்று ஒரு மாற்றம்.
அப்போ அம்மா அப்பான்றது எங்களுக்கு உண்மையாகவே முக்கியம். அப்போ நான் இந்த காணொலி என்ன சொல்கிறேன்னு சொன்னால், வயசு போன எங்களோட அம்மாக்கள் தெரியாத அவைக்கெல்லாம் வந்து உண்மையாகவே நாங்கள் கவனிக்கணும். அதே மாதிரி அதே மாதிரி வந்து
இங்க அங்க அங்க அங்க
அதே மாதிரி வந்து அம்மாக்களும் வந்து கொஞ்சம் விளங்கிக் கொள்ளணும். ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயசு நார்மலாக வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு பிறகு வந்து அவை வந்து தங்களை தாங்கள் கவனிக்கணும். முதலாவது காலையில் எழும்பினா அம்மா வந்து ஜெபம் பண்ணிட்டு அம்மா என்ன செய்யணும், அடுத்த கட்டம் ஒரு டீயை போட்டு குடிச்சு ஒரு சாப்பாட்டை சாப்பிடணும். இது அம்மா அப்படி இல்லை. அம்மா என்ன செய்யறேன்னு சொன்னால் அந்த நாள் ஃபுல்லாக காலமை சமைக்க வலிக்கிட்டாண்டா மதியம் சமைக்க மட்டும் ஒன்றும் சாப்பிட மாட்டான்.
லிதியா.
பிறகுதான் அவள் எல்லாம் முடிச்சு மூன்று மணிக்கு தான் அம்மா சாப்பிடுவா. அப்போ அவள் உடம்பு வந்து என்னத்துக்காகும், ஏற்கனவே முள்ளந்தண்டு பிரச்சனையும் இருக்குது. அப்போ அதால் வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம்டா, நேஹா குட்டி அழுகுறேன். என்ன சொல்கிறோம்னு சொன்னால், இந்த வயசு போன அம்மாக்களை வந்து நேசிக்கணும். அம்மாக்கள் அப்பாக்களை பார்க்க வேண்டியது கடமை. அதே மாதிரி அம்மாக்களும் வந்து அந்த டைம் வந்து சாப்பிடணும். இனி இனி காலம் வந்து ஓ குளிர்காலம்
அதோட இனி இனி குளிர்காலங்கள் குழந்தையா இருந்தாலும் சரி வயசு போனாங்களா இருந்தாலும் டக்குன்னு அந்த இன்ஃபெக்ஷன்
கவனமாக இருக்கணும். ஏன்னா மழை காலம் இப்போ வந்து பனி பனியும் வந்து உண்மையாகவே கூடாது. மழை பெய்யாமல் பனி வாரதும் உடம்புக்கு கூடாது. நார்மலாக எல்லாருக்குமே வந்து இந்த தடிமன் காய்ச்சல் சளி எல்லாமே இருக்குது.
அந்த இருமல், அதால அந்த குழந்தை பிள்ளைகளுக்கு எல்லாம் மருந்து இருமல் பானி கொடுத்து எத்தனை குழந்தைகள் காணாம நானா நெய்யாகிட்ட ரெண்டு மூணு நாளாக காய்ச்சல் சளி இருமல் நாம ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயில கை வைத்தியம் தான் செய்தது பயத்துல.
ஓ மோசம் அதே நான் பார்த்துறாங்க. அப்படி இருக்கல கை வீட்டினா சரி போயிட்டுடும். அப்போ கட்டாயம் வந்து அவரவர் தங்கள் தங்கள் உடம்பை கவனிக்க வேண்டியது அவர்களுடைய கடமை, பொறுப்பு என்ன எல்லாம் இருக்குது. நீ குட்டி மெக்கிங் கொண்டு போறா. ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். உண்மையாகவே சந்தோஷம்.
பாய் நே
நாளைக்கு வந்து நல்ல ஒரு சமையல் காணொலியில் நாங்கள் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.